ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்னென்ன ரெசிபி செஞ்சுருந்தேன் அப்படின்ட்டு வீடியோவில் போயிட்டு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா புட்டு செஞ்சிடலான்னு புட்டுக்கு மாவு பிசைஞ்சிக்கிட்டு இருக்கேன். இந்த மாவு பார்த்திங்கன்னா கடையில் உள்ள மாவு கிடையாது, நான் வீட்டிலேயே ரெடி பண்ண மாவு தான். இதுக்கு பார்த்திங்கன்னா பச்சரிசி ஊற வச்சுட்டு ஃபேன் காதில், அதாவது நிழலில் வந்து காய வைக்கணும். கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கும் போதே மிஷினில் கொடுத்து அரைச்சிடணும். அரைச்ச மாவு வந்து நீங்கள் நல்லா வறுத்துட்டு இந்த மாதிரி புட்டு செஞ்சீங்க அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், புட்டும் ரொம்ப நல்லா வாசனையாக இருக்கும். எனக்கு பார்த்திங்கன்னா இந்த புட்டுக்குழலுக்கு 2 புட்டுக்குழல் அவிச்சா போதும், எனக்கு கரெக்டாக இங்கே 4 பேருக்கும் இது கரெக்டாக இருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா புட்டு நல்லா அவிஞ்சிச்சு. அவிஞ்சதுக்கு பிறகு நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இதே மாதிரி இன்னொரு ஒரு குழலும் சேர்த்து அவிச்சு வச்சுட்டேன். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கணும். இல்லைன்னா நீங்கள் புட்டு அவிக்கும் போதே கூட நீங்கள் தேங்காய் சேர்த்துக்கலாம். ஏன்னா பார்த்திங்கன்னா புட்டு குழலில் பாதி அளவுக்கு மாவு சேர்த்துட்டு சென்டரில் வந்து கொஞ்சம் தேங்காய் சேர்த்துட்டு அதுக்கு மேலே மாவு போட்டு ஃபில் பண்ணிடுங்க. ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி கூட நீங்கள் அவிச்சு எடுத்துக்கலாம், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி வந்து இப்படி தான் பண்ணுறேன். நான் இன்றைக்கி வந்து தேங்காய் துருவி ஆட் பண்ணல, மிக்சியில் அரைச்சி இதோட ஆட் பண்ணிக்கிட்டேன். இதில் வந்து ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி சுகர் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா நாட்டு சர்க்கரை இருந்தால் கூட இதில் ஆட் பண்ணிக்கிடலாம். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு கரண்டி வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். புட்டு வந்து ட்ரையாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுன்னா லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க, ரொம்ப சேர்த்துடக்கூடாது. ரொம்ப சேர்த்திங்கன்னா புட்டோட டேஸ்ட்டே போயிடும். ஸோ பார்த்திங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி தெளித்தாலே போதும். தெளிச்சுட்டு நல்லா ஒன்று போல் பிசைஞ்சு விட்டுக்கலாம். இதுக்கு வந்து வழக்கமாக நம்ம சாப்பிட்ற மாதிரி வாழைப்பழம் சேர்த்து சாப்பிட்டோன்னா டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். வீட்டிலே நீங்கள் மாவு திரித்து நீங்கள் செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா வாசனையாக இருக்கும். வறுத்து நீங்கள் புட்டு அவிச்சிங்க அப்படின்னா அவ்வளோ வாசனையாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணலன்னா ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து புட்டு செஞ்சாச்சு. மதியத்துக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து சாம்பார் தான் வச்சுருந்தேன். சாம்பார் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வெண்டைக்காய் வதக்கி போட்டு சாம்பார் வச்சுட்டேன். ப்ளஸ் பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் பொரியலும் செஞ்சுருந்தேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வெண்டைக்காய் பொரிச்சிங்கன்னா அதில் ஒரே ஒரு வெங்காயம் கட் பண்ணி போட்டு பொரிச்சிங்க அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்திங்கன்னா வெண்டைக்காயில் நான் காரம் லைட்டாக தான் சேர்த்துருக்கேன். அடிக்கிற வெயிலுக்கு காரம் ஜாஸ்தியாக சேர்க்க வேண்டாம்னு லைட்டாக தான் சேர்த்துருக்கேன். ப்ளஸ் பார்த்திங்கன்னா மோர் மிளகாவும் வறுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த மோர் மிளகா பார்த்திங்கன்னா போன சம்மருக்கு நான் வந்து காய வச்சு எடுத்தது. இதோட போன வருஷம் உள்ள மோர் மிளகா வந்து காலி ஆயிடுச்சு. இந்த வருஷம் வந்து மோர் மிளகா செஞ்சு நான் வீடியோவாக போட்டிருக்கேன். இப்போ ரீசெண்டாக தான் போட்டிருந்தேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து வெங்காயம் வடகம் கொஞ்சோண்டு இருந்துச்சு, சின்ன வெங்காய வடகம். இதுவும் வந்து நம்ம சேனலில் நம்ம ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் ஓல்டு வீடியோவில் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சின்ன வெங்காயத்தை வச்சு நீங்கள் வடகம் செஞ்சுருந்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லா சாப்பாட்டுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். சாம்பார், பருப்பு குழம்பு, தயிர் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாவே செட் ஆகும். சின்ன வெங்காய வடகமும் நம்ம சேனலில் வீடியோவாக போட்டிருக்கேன். கண்டிப்பாக போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் ஓல்டு வீடியோவாக இருக்கும். இல்லை நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து அப்பளம் பொரிச்சிக்கிட்டு இருக்கேன். அப்பளம் வந்து நான் வீட்டில் செஞ்சதில்லை, கடையில் வாங்கினது தான். இது பார்த்திங்கன்னா சைடிஷ் வந்து வெண்டைக்காய் மட்டும் தானே இருக்குது, அதனால தான் இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் பொரிச்சிக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்களும் வீட்டில் இருக்காங்களா, எல்லாம் கலந்து பொரிச்சோம் அப்படின்னா அவங்களும் கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் வந்து எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக பொரிச்சிக்கிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா கூழ் வத்தல் வீடியோவும் போட்டிருந்தேன். அது இப்போ ரீசெண்டாக தான் நான் போட்டிருந்தேன். கண்டிப்பாக போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். கூழ் வத்தல் வந்து ரொம்ப நல்லா வந்துருந்துச்சு. கூழ் வத்தல் வீடியோவும் நம்ம சேனலில் ரீசெண்டாக அப்லோட் பண்ணியிருந்தேன். இதோட லிங்க்கும் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், போயிட்டு செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இப்போ அப்பளமும் பொரிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கூழ் வத்தல் கொஞ்சமாக பொரிச்சிடலான்னு சொல்லிட்டு கூழ் வத்தல் வந்து கொஞ்சமாக பொரிச்சிக்கிட்டு இருக்கேன். கூழ் வத்தல் வீடியோ வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பாக போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். கூழ் வத்தல் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. கூழ் வத்தலும் நல்லா வந்துருந்துச்சு. கண்டிப்பாக நம்ம வீடியோவில் போயிட்டு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்திங்கன்னா முறுக்கு வத்தல். முறுக்கு வத்தல் பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் வந்து எந்த ஒரு சுபகாரிய நிகழ்ச்சி இது பண்ணாலும் முறுக்கு வத்தல் வந்து வாழை இலையில் ஒரு ஓரமாக முறுக்கு வத்தலும் உப்பும் கலந்து ஃபஸ்ட்டு வச்சுட்டு அப்புறம் தான் பார்த்திங்கன்னா மற்ற ஐட்டம்லாம் வைப்பாங்க. ஸோ பார்த்திங்கன்னா முறுக்கு வத்தல் வந்து எங்கள் ஊரில் வந்து ரொம்ப ஃபேமஸ். எந்த கல்யாணமாக இருந்தாலும் சரி தான், பிறந்த நாளாக இருந்தாலும் சரி தான், வாழை இலையோட ஃபஸ்ட்டு வந்து தண்ணியை தெளிச்சுட்டு வாழை இலையில் ஒரு ஓரமாக முறுக்கு வத்தலும் உப்பும் கலந்து தான் வைப்பாங்க. இது எங்கள் ஊரில் வந்து ரொம்ப ஃபேமஸ். எந்த ஒரு விரத நாள்லேயும் எங்கள் வீட்டில் வந்து ஃபஸ்ட்டு முறுக்கு வத்தலும் உப்பும் கலந்தது வச்சுட்டு அப்புறம் தான் மற்ற ஐட்டம்லாம் வைப்பாங்க. ஸோ பார்த்திங்கன்னா மதியம் லஞ்சுக்கு வந்து இதோட முடிச்சாச்சு. இன்றைக்கி evening Snacks பார்த்திங்கன்னா அவல் இருந்துச்சு. சிகப்பு அவலை வந்து நல்லா ஊற வச்சு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டு அதில் கொஞ்சம் தேங்காய் துருவல், நாட்டு சர்க்கரை, அப்புறம் வந்து இது வந்து செவ்வாழை பழம் சேர்த்துருக்கேன். இவ்வளோ சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சி உருண்டை பிடிச்சி ஒரு வாழை இலையில வச்சு பிள்ளைங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா அவ்வளோ லட்சணமாக அழகாக சாப்பிடுவாங்க. இது உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நீங்கள் இது வரைக்கும் ட்ரை பண்ணலன்னா இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு இதை அடிக்கடி செஞ்சு கொடுங்க, இது ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கிடலாம், இல்லைனா வந்து டின்னர் கூட நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானது. நைட்டு டின்னருக்கு பார்த்திங்கன்னா இட்லியும் சாம்பாரும் தான். இதோட இன்றைக்கி ரெசிபிஸ் எல்லாமே முடிச்சாச்சு. என்னுடைய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் வேறு ஒரு ரெசிபியில் உங்களை மீட் பண்ணுறேன். இது வரைக்கும் நீங்கள் வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.